ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 51. ததேதி குரு புத்ரோக்தம் அனுஜ்ஞாய ஏதம் அப்ரவீத் தர்மோ ஹி அஸ்யோபதேஷ்டவ்யோ ராஜ்நாம் யோ கிருஹமேதினாம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ததா இவ்விதமாக, இதி இவ்வாறு, குருபுத்திர உக்தம் சுக்ராச்சாரியாரின் மகன்களான சண்டன் மற்றும் அமர்கனால் உபதேசிக்கப்பட்டு, அனுஜ்ஞாய ஏற்றுக்கொண்டு, இதம் இதை, அப்ரவீத் கூறினான், தர்ம கடமை தர்மம், ஹி நிச்சயம், அஷ்ய பிரகலாதருக்கு, உபதேஷ்டவ்ய போதிக்கப்பட வேண்டும், ராஜ்ஞம் அரசர்களின், யா எது, கிரகமேதினாம் குடும்ப வாழ்வில் விருப்பமுள்ளவர்களுக்கு. டிரான்ஸ்லேஷன். குரு புத்திரர்களான சண்டன் மற்றும் அமர்கனின் இந்த உபதேசங்களை கேட்ட இரண்யகசிபு அதற்கு சம்மதித்து ராஜ குடும்பத்தினரால் பின்பற்றப்படும் தர்ம விதிமுறைகளை பற்றி பிரகலாதருக்கு உபதேசிக்கும்படி அவர்கள் இருவரையும் கேட்டுக்கொண்டான். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். பிரகலாத மகாராஜா இந்த நாட்டை அல்லது உலகத்தை ஆளும் ஒரு சிறந்த ராஜதந்திரியாக பயிற்றுவிக்கப்பட வேண்டும் என்று இரண்யகசிபு விரும்பினான். துறவு வாழ்வை பற்றி அவருக்கு போதிக்கப்படுவதை இரண்யகசிபு விரும்பவில்லை. இங்கு தர்மம் என்ற சொல் ஏதோ ஒரு சமய நம்பிக்கையை குறிக்கவில்லை. தர்மோஹி அஸ்யோபதேஷ்டவ்யோ ராஜ்ஞாம் யோ கிருஹமேத்தினாம் என்று இந்த ஸ்லோகத்தில் தெளிவாக கூறப்பட்டுள்ளது போல இரு வகையான அரச குடும்பங்கள் உள்ளன. ஒரு பிரிவினர் குடும்ப வாழ்வில் மட்டும் பற்று கொண்டவர்களாக உள்ளனர். அடுத்த பிரிவினர் ஆட்சியை நடத்தும் அதே சமயத்தில் சிறந்த முனிவர்களுக்கு சமமாக வாழ்க்கையை நடத்தும் ராஜ ரிஷிகள் ஆவார்கள்.
பிரகலாத மகாராஜா ஒரு ராஜ ரிஷியாக விரும்பினார். ஆனால் அவர் புலன் சுகத்தில் பற்று கொண்டுள்ள கிரகமேதினாம் புலன் சுகத்தில் பற்று கொண்டுள்ள ஒரு அரசனாக ஆக வேண்டும் என்று இரண்யகசிபு விரும்பினான். எனவேதான் ஆரியர்களின் முறையில் வார்ணாசிரம தர்மம் என்ற ஒரு முறை உள்ளது. இந்த முறையினால் சமுதாயத்தில் வர்ணங்கள், அதாவது பிராமணர், சத்திரியர், வைஷ்யர் மற்றும் சூத்திரர் என்றும், ஆசிரம அதாவது பிரம்மச்சரிய ஆசிரமம், கிரகஸ்த ஆசிரமம், வானப்பிரஸ்த ஆசிரமம் மற்றும் சந்நியாச ஆசிரமம் இப்படிப்பட்ட பிரிவுகளில் உள்ள ஒருவனது நிலைக்கேற்ப அனைவரும் பயிற்றுவிக்கப்பட வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 5 இரண்யகசிபுவின் தெய்வ புதல்வரான பக்த பிரகலாதன் என்னும் தலைப்பில் பதம் 51 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.